தமிழகத்தில் போதை கடத்தல் பற்றி நம்ம அடிக்கடி நம்ம செய்திகள் சிந்தனைகளில் பண்ணி வந்துட்டு இருந்தோம். இன்னைக்கு எந்த மாதிரியாக ஒரு 2000 கோடி போதை கடத்தல் மிடிபட்டிருக்கிறார் ஒரு முக்கிய நபர். அவர் யாருன்னு பார்த்தா ஒரு பக்கம் அவர் திமுக நிர்வாகி, இன்னொரு பக்கம் அவர் தமிழக சினிமா துறையுடன் தொடர்புடையவர் ஜாஃபர் சாதிக் என்பவர். ஆனால் இன்னைக்கு அவர் தலைமறைவாக இருக்கிறார். டெல்லியில் இவருடன் சேர்ந்து இன்னும் 2 பேர்களும் பிடிபட்டிருக்காங்க. அவர்கள் இருவரும் தமிழகத்தை சார்ந்தவர்கள். கிட்டத்தட்ட இவங்க கிட்ட இருந்து 75 கோடி மதிப்புள்ள வேதிப்பொருட்களை பறிமுதல் செய்திருக்கார்கள். அதாவது சூடாபெட்ரின் அப்படிங்கக்கூடிய பெத்தட்டமைன் தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருளான சூடாபெட்ரினை கைப்பற்றியிருக்கிறார்கள். இந்த சூடாபெட்ரின் அப்படிங்கிறது நம்ம நாட்டில் வந்து அது வந்து ஒரு குறிப்பிட்ட மருந்து தயாரிப்புக்கு மட்டும் அதனுடைய கண்டிஷன் பேரில் அது அலௌடாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி இவர்கள் இதை வாங்கி ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு இவர்கள் கடத்தி இருக்கிறார்கள். அதன் மூலமாகத்தான் இவர்களுக்கு இவ்வளவு பணம் இவ்வளவு சம்பாதித்திருக்கிறார்கள் என்பது நீ தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே இது குறித்து ஒரு சந்தேகம் வரவே போலீசார் தீவிர சோதனையில் விசாரணையில் ஈடுபட்டிருந்தார்கள். அதாவது என்னன்னா, ஆஸ்திரேலியாவிற்கு இப்போ உணவுப் பொருட்கள் அனுப்புகிறோம் அப்படிங்கிற போர்வையில் அதோடு சேர்த்து இந்த கடத்தப்படுகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம் அவர்களுக்கு இருந்தது. அப்பொழுது ஒரு குடோனை வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு குடோனை கொண்டு வந்து சோதனை செய்திருக்கார்கள். அந்த சோதனையில் ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பக்கூடிய தேங்காய் மற்றும் உணவுப் பொருட்களினுடைய இதோடு இந்த பாக்கெட்டுகளும் இருந்தது கண்டறியப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு இதுக்கு தொடர்புடையவர்களை பார்க்கும்போது தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த மூவரும், அதிலும் இவர் ஜாஃபர் சாதிக் என்பவர் திமுகவினுடைய அயலக துறையினுடைய நிர்வாகியாக இருக்கிறார் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கிறது. மற்ற இரண்டரும் தமிழகத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கக்கூடிய விஷயமும் வந்திருக்கு. ஆனால் இந்த நிலையில ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறது தலைமறைவாகி இருக்கிறார். இப்போ திமுக பல தரப்பிலிருந்து அவருக்கு கண்டனம் வரவே இன்னைக்கு திமுக வந்து அவரை வந்து நிரந்தரமாக கட்சியிலிருந்து நீக்கி இருக்கிறதாக அறிவித்திருக்கிறது. ஆனால் இதற்கு முன்னாடி அவர் கட்சிக்கும் அவங்களுடைய குடும்பத்திற்கும் நிறைய ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் திரைப்படத்துறையில் ஏதோ ஒரு முதல்ல ஒரு படம் தயாரித்திருக்கிறார். அந்த படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாவுக்கு கிருத்திகா உதயநிதி, உதயநிதி போன்றோர்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஃபோட்டோக்களும் இன்னைக்கு வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த நிலையில் அவரை நிரந்தரமாக நீக்கம் செய்திருக்கிறார்கள்.
திமுகவுடன் இதற்கு அவர் திமுகவை சார்ந்தவர், திமுக கட்சியுடன் தொடர்பில் இருக்கிறார் அப்படிங்கிறது இதில் பெரிய நியூஸாக நான் பார்க்கல. ஏன்னா இன்னைக்கு அசைலம் ஆஃப் ஆல் ஸ்கவுண்ட்ரல்ஸ்னு திமுக தான். அதனால் அதில் வந்து ஒரு பெரிய செய்தி கிடையாது. ஏன்னா கள்ளச்சாராயம் குடிக்கிறவனுக்கு 10 லட்சம் கொடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்த மாதிரியான ஆட்களை வைத்து தான் கட்சி நடத்த முடியும். இது சாதாரணமான விஷயம். ஆனால் நான் இதை பெருசாக பார்க்கல. நான் இதில் வேறு ஒரு விஷயம் நான் வந்து கவனிக்கிறேன்.
இவர் அந்த ஜாஃபர் சாதிக் வந்து அமீர் அப்படிங்கக்கூடிய ஒரு டைரக்டருடன் உதவி டைரக்டராக இருந்தாருங்கக்கூடியதான் இதில் வந்து கவனிக்கப்பட வேண்டிய நியூஸ்.
உதவி டைரக்டர் இருந்தவர்.
அதை வந்து யாரும் பெரிய அளவில் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஹைலைட் பண்ணலை. எல்லாம் திமுக அயலக பிரிவு, திமுக அயலக பிரிவு அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுறாங்களே தவிர, நான் அதில் ரொம்ப பெரிய ஒரு டெரிஃபையிங் ஃபேக்டராகவே அதை நான் பார்க்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஹிந்து அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்ட விஷயம் வழக்குகளில் கூட அமீர் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிற மாதிரி முஸ்லீம் தரப்பிலிருந்தே பலர் பல விதமான செய்திகளை இடக்கட வந்து வீடியோக்களாக போட்டார்கள். அதுவும் குறிப்பாக சொல்ல போயாச்சுன்னா, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துக்குள்ள நிறுவனர் இப்போ வந்து அவர் தௌஹீத் ஃபெடரேஷன் ஒன்று வச்சுக்கிட்டு இருக்கார். அவர் பேர் ஜைனுல் ஆப்தீன்னு பேர். திரு ஜைனுல் ஆப்தீன் அவர்களுடன் இவருக்கு தொடர்புண்டு. ஜைனுல் ஆப்தீன் பல கொலைகளில் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதுவும் சொல்ல போயாச்சுன்னா நமது பம்முஜி, அதாவது மதுரை பேராசிரியர் பரமசிவம் அவர்கள் இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார், அவர் சொல்லித்தான் நாங்கள் இந்த கொலையை பண்ணோம்னு பல ஸ்டேட்மெண்ட்ஸ் பல முஸ்லீம்கள் போட்டது நெட்லெல்லாம் நிறைய வந்தது நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒருத்தரோட அவருக்கு வந்து தொடர்பு இருக்குது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இந்த அமீருங்கிறவர் இன்னும் யார் எல்லாருக்கும் இன்னும் புரியும்படியாக சொன்னா அப்படின்னு சொன்னால், இந்த மிருகங்களோட செக்ஸ் வச்சுக்கிறது நியாயம்னு பேசினவர் தான் இந்த அமீர். அவரை கூட வந்து இந்த வலைத்தளங்களில் ஆடு புருஷன்கக்கூடிய பேரில் கூட பலர் கொஞ்ச காலமாக அழைத்து வந்தார்கள்ங்கக்கூடியது நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு தொடர்புடைய ஒரு பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய அமீருக்குள்ள கூட இருந்த டைரக்டர் இவர். இதுதான் இதில் வந்து ரொம்ப நம்ம வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாக நான் பார்க்கிறேன். இப்போது சர்வதேச அளவில் கொடுக்கக்கூடிய பயங்கரவாதத்திற்கு பணம் வருவதற்கு ஒரு முக்கியமான ஒரு வழி அப்படின்னு சொன்னால் இந்த தங்க கடத்தல், போதை கடத்தல். அமீருக்கு இந்த மாதிரியான அமைப்புகளுக்கும் கடத்தல் இருக்குங்க, தொடர்பு இருக்குங்கிற மாதிரியான பல செய்திகள் நம்ம பார்க்குறோம். இவர் அவருக்கு துணையாக இருந்திருக்கிறார். ஸோ இந்த லிங்கை பார்க்க போயாச்சு அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு சர்வதேச பயங்கரவாத கும்பலுக்குள்ள ஒரு ஃபண்டிங் சோர்ஸ் அப்படின்னு நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. அதுவும் அது தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் தான் அதில் வந்து இதை பற்றி தொடர்பு இருக்கிறார்கள். அப்போ தமிழகம் எப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாதத்திற்கு ஒரு அச்சாரமாக அமைந்திருக்கிறது அப்படிங்கக்கூடியதை இந்த செய்தியில் நம்ம கவனிக்கணும். அடுத்தது என்னென்னா, இவர்களுக்கு திமுகவுக்கும் நீங்கள் சொன்னது அது ரெண்டாவது பார்ட்டு. அப்போ இந்த மாதிரி இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடன் திமுகவுக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு வரும்போது நம்ம இதை எதோட போய் இணைச்சு பார்க்கணும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து சிறையிலிருந்து பாட்ஷா உட்பட பல பயங்கரவாதிகளை முன்விடுதலை செய்யக்கூடிய இந்த அரசுக்குள்ள முயற்சியும் இதையும் நீங்கள் இப்போ லிங்க் பண்ணி பார்க்கணும்.
அப்போ இந்த சிறை முன் விடுதலை அப்படிங்கக்கூடியது பயங்கரவாதிகளின் கோரிக்கை. அப்போ இந்த ஒரு பயங்கரவாதத்தில் ஈடுபட்டவர்களை தமிழக அரசு விடுதலை செய்கிறது. இப்போ அந்த மாதிரியான பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர் இந்த குரூப்பு. இப்போ அதற்கான பணத்தை இவங்க சம்பாதிக்கிறாங்க. இவங்களுக்கு திமுகவில் வந்து மெம்பர்ஷிப் இருக்குது, திமுகவில் பொறுப்பு இருக்குது. அப்படின்னு பார்க்கும்போது பயங்கரவாதத்திற்கு திமுகவுக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா?
நிச்சயமாக.
அப்போது எப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான சூழல் இன்று நிலவுகிறதுங்கக்கூடியதை தான் நம்ம இதில் கவனிக்கணும். இது வந்து ஏதோ திமுகவில் தொடர்பு இருக்குங்கிறது அல்ல இந்த விஷயம், இதுக்கும் அதுக்கும் அப்பாற்பட்டது. அப்போது இன்னைக்கு திமுக எப்படி ஒரு முடிவு எடுக்குது? திமுக அரசு 58 பேரை கொன்ன கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பில் உள்ள இருக்கிற அவ்வளோ பேரையும் வெளியில் விடணும்னு ஒரு முடிவை திமுக எடுக்குது. அப்போ இந்த முடிவெடுப்பதற்கு காரணம் யார்? இந்த பயங்கரவாத அமைப்புகளுக்குள்ள கோரிக்கை என்ன தானே இதை முடிவு எடுக்கிறாங்க. அப்போ திமுகவை இயக்குவது என்பது பயங்கரவாதம். எப்படி இயக்குறாங்க அப்படின்னா, திமுக கட்சியில் எல்லா தளங்களிலும் இன்று பயங்கரவாதிகள் ஊடுருவிருக்கிறார்கள். நான் ஆரம்பத்திலிருந்து இந்த அரசாங்கம் வந்த நேரத்திலிருந்து நான் இந்த விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு வரேன். இதுக்கு முன்னாடி கருணாநிதி இருக்கும்போது கருணாநிதி பயங்கரவாதத்தை வளர்த்து விட்டார், திமுக அரசு பயங்கரவாதத்தை வளர்த்து விட்டது. ஆனால் இந்த ஸ்டாலின் அரசு வரும்போது பயங்கரவாதம் தான் அரசை நடத்துகிறது, ஸ்டாலின் ஜஸ்ட் ஒரு பொம்மை. நான் ஆரம்பத்திலிருந்து இந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டு வரேன். 2021 இந்த அரசு பதவி எடுத்த ஆரம்பத்திலிருந்து இப்படித்தான் இந்த அரசு போகும்னு நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். இன்றைக்கி அது நிரூபணமாக இருக்கிறது. அதனால் இந்த வழக்கு என்பது, இந்த வழக்கு விசாரணை என்பது போதைப் பொருளுடன் நின்றுவிடக்கூடாது. எனக்குள்ள கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், அரசுக்கு you have to go to the bottom of the case. இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறவர்களுடன் சம்பந்தப்பட்டவர்கள் யார் யாரெல்லாம், இவங்களுக்கு முன்னாடி இருந்த ஆன்டிசிடென்ட்ஸ் என்ன, இந்த கேஸுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்கலாம். பட் இவங்க யார், இப்போ அமீரோட சம்மந்தப்பட்டிருந்தா அமீர் யார், அமீரை பற்றி இதுக்கு முன்னாடி வந்திருக்கிற விஷயங்கள் என்ன? ஏன்னா இதில் வந்து எங்கிட்டயே கொஞ்சம் நிறைய ஆதாரங்கள் இருக்குது. தேவைன்னா நம்ம அதை வெளியிடலாம், நம்மள்கிட்ட அதெல்லாம் இருக்குது. அதை எல்லாத்தையும் அரசாங்கம் வந்து பரிசீலிக்கணும். அதன் அடிப்படையிலும் விசாரணை நடத்தணும். அந்த மாதிரி விசாரணை நடத்தியாச்சுன்னா இங்கே நடக்கக்கூடிய பல பயங்கரவாத அமைப்புகளுக்கு எங்கெங்கிருந்தெல்லாம் பணம் வருகிறது, இது வந்து ஒரு சோர்ஸ், இந்த மாதிரி ஓராயிரம் சோர்ஸ் இருக்கலாம். இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா 2016-17 அந்த காலகட்டங்களில் ட்ரமடால்னு ஒரு பெயின் கில்லர் ட்ரக்கு, இந்த ட்ரமடாலுங்கக்கூடிய பெயின் கில்லர் ட்ரக்கு நம்ம ஊர்லேருந்து இலங்கைக்கு போய் இத்தாலி வழி அது வந்து ஐஎஸ்ஐஎஸ்க்கு சிரியாவுக்கு போக வேண்டியதை இத்தாலி போலீஸ் பிடிக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரியான பல அமைப்புகளுடன் அதற்கு தொடர்பு இருக்கிறதான பிரச்சனைகள் அந்த நேரத்தில் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் பிஎஃப்ஐயுடன் தொடர்பு இருக்கக்கூடிய ஒருத்தர் அவர் மேலே ஒரு பிரச்சனை வந்தது இலங்கைக்கு கடத்தக்கூடிய நேரத்தில். அப்புறம் அதில் ஒரு திமுக கவுன்சிலர் பேர் வந்துச்சு. கடைசியில் அது உண்மைக்கு அது ட்ரக் இல்லை, அது வேறு விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கு அதுக்கப்புறம் மூடப்பட்டது. இதுவும் நமக்கு தெரியும். அதுவும் ராமநாதபுரத்தில் கீழக்கரை பக்கத்தில் நடந்த ஒரு விஷயம். ஸோ இது முதல் கேஸ் இல்லை. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் சோர்சஸ் இருக்குது இதில். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம எதோட சேர்த்து வச்சு பார்க்கணும்? ஏதோ இஸ்லாமிய பயங்கரவாதம் மட்டுங்கிறது இல்லை. அடுத்தது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இன்றைக்கி இந்த ட்ரக்குங்கக்கூடியது இல்லாத இடம் இல்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ நம்ம இதை சுற்றி ஒரு 20 ஃப்ரீ டியூஷன் சென்டர் நடத்துகிறோம். அங்கே ஒவ்வொரு குழந்தைகள்கிட்ட என்னெல்லாமோ பழக்கம் இருக்குது. நம்ம அதை பார்க்குறோம். நம்ம அதை திருப்பி அதை சரி பண்ணி கொண்டு வரதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து எந்த காலேஜ் கேம்பஸுக்குள்ளேயும் கூட பக்கத்தில் கூட இப்போ ஈஸியாக கிடைக்கக்கூடிய அளவில் வந்து இப்போ என்னெல்லாமோ கிடைக்குதுங்கிறாங்க. அடிக்கடி நம்ம ஸ்டாலின் கூட சொல்லுவார், நான் சர்வாதிகாரியாக மாறிவிடுவேன் அப்படின்னாரு. அவர் சொன்னதுக்கப்புறம் இங்கே நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஒருத்தன் ஒரு போதையில் போய் விழுப்புரத்தில் வெட்டிவிட்டான். வெட்டி போட்டு நேரத்தில் கூட அதுக்கு வந்து சப்புக்கட்டு தான் கட்டினாரே தவிர இவன் வந்து இதன் இன்ஃப்ளூயன்ஸில் இவன் வெட்டினாங்கக்கூடியதை கூட அவர் வந்து அசம்பிளியில் சொல்கிறதுக்கு கூட நம்ம ஸ்டாலினுக்கு மனசு இல்லை. அப்போது ஒன்று வந்து வெளிநாட்டுக்கு கடத்தி பணத்தை இந்த நான் அவங்க பயங்கரவாதத்திற்கு கொண்டு வருது ஒரு பக்கம். ரெண்டாவது இன்றைக்கி உள்நாட்டுக்குள்ளே சுற்றக்கூடிய ட்ரக்குக்குள்ளே அமௌண்ட் அது விதவிதமாக கிடைக்கிது. 1.5 ரூபாய்க்கு குடிக்கக்கூடியவனிலேருந்து 1.5 லட்சம் ரூபா குடிக்கிறதுக்கு வர உள்ளது வர ஐட்டம் வச்சுருக்காங்க இன்றைக்கி நம்ம நாட்டில். அப்போது இதில் அடுத்த ஆஸ்பெக்ட் என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த ட்ரக் மெனாஸுங்கக்கூடியது ஒன்று இவங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு பயன்படுது. இன்னொரு விஷயம் எதுக்கு பயன்படுதுன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களை திறன் இழக்கச் செய்வதற்காக இதை வந்து பயங்கரவாதிகள் செய்து வருகிறார்கள். பல இடங்களில் இதை போலீஸ்காரங்க பார்க்குறதே கிடையாது. இந்த மாதிரி பள்ளிக்கூட குழந்தைகள் வச்சுக்கிட்டு இருக்காங்களேன்னு கேட்டாச்சுன்னு, இது ஹான்ஸ் மாதிரி உள்ளது விடுங்க, இப்படி இதே முதல்ல சட்டவிரோதம் தானே, இதை விற்கக்கூடாதே ஐயா அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்க அப்படிங்கிறாங்களாம் ஸ்டேஷனில். அப்போ இது வந்து ஏன் இந்த மாதிரியாக போலீஸ்காரங்க சொல்கிறாங்க? ஏன்னா அரசு இதில் சீரியஸாக இல்லை. நான் சர்வாதிகாரி ஆகிவிடுவேன்னு சொல்லக்கூடிய சிஎம் இதில் மேல் நடவடிக்கை எடுக்க மாட்டாருங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நான் அந்த வேலையை செய்கிறான்.
நிச்சயமாக.
இன்னும் பார்க்க போயாச்சுன்னா பல இடங்களில் வந்து திமுகவை சேர்ந்தவர்கள் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் நம்ம பல விஷயங்களில் பார்க்குறோம். அப்போது எப்படி பஞ்சாப் என்பது, Punjab is known for its அந்த மக்களுக்குள்ள ஜைஜாண்டிக் பில்டுக்கு. இன்றைக்கி இந்த பஞ்சாபில் இந்த இந்த போதை மருந்து இதெல்லாம் கொடுக்கறதுனால ரெண்டு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு இன்றைக்கி பஞ்சாபில். ஒன்று, இந்த ட்ரக் அடிக்டில் அவன் வந்து எந்த தேச துரோகி துட்டு கொடுத்தாலும் ட்ரக்கு கொடுத்தாலும் அவனுக்கு அடிமையாயிடுறான். ரெண்டாவது, நம்ம என்ன யோசனை பண்ணோம் அப்படின்னா, பஞ்சாப் மிலிட்ரி யூனிட் எப்போவுமே ரொம்ப ஸ்ட்ராங் மிலிட்ரி யூனிட். அவங்க they are well built. இன்றைக்கி அந்த மாதிரியான உடல் வலிமை உள்ளவர்களை அது சீரழித்து வருகிறது. இது தேச பாதுகாப்புக்கு பிரச்சனை. மிலிட்ரிக்கு நிறைய ஆட்கள் இன்றைக்கி வந்து சேரக்கூடியது சிஆர்பிஎஃப் ஆகட்டும் சரி, எதாகட்டும் சரி, தமிழ்நாடு. இன்றைக்கி இந்த மெனஸ் இங்கே வந்தாச்சு அப்படின்னா இந்தியன்ஸோட ஃபிசிக்கல் கேப்பபிலிட்டி என்பது காம்ப்ரமைஸ் ஆகுது. நீ ஊரில் பல இடங்கள் ஐவிஎஃப் சென்டர் வருவதற்கு இந்த மாதிரியான போதைகள் காரணமாகிறது. ஸோ இது என்ன அப்படின்னா, இது இன்னொரு விதத்தில் நம்ம நாட்டுக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய போர். அப்போ இந்த பயங்கரவாதம் என்பது, பயங்கரவாதத்துக்கு பணம் ஒன்று, இந்த பயங்கரவாதத்தை ஓட்டுக்காக வளர்த்து விடக்கூடிய ஆளுங்கட்சி ஒரு பக்கம், இன்னொன்று இந்த மாதிரியான பொருட்களை கொண்டு இந்தியாவை செயலிழக்கச் செய்யக்கூடிய அயோக்கியத்தனம் ஒன்று. அப்போ இது எல்லாம் நடப்பதற்கு தமிழ்நாடு தான் ஒரு காரணமான ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு தமிழகத்தின், பாரத தேசத்தின் பாதுகாப்புக்கு இன்னைக்கு தமிழகம்தான் அச்சுறுத்தலாக வளர்ந்து கொண்டிருக்கிறது எங்கக்கூடிய ஒரு சோகமான விஷயமும் இதன் பின் அடங்கி இருக்கிறது. அதனால் தயவுசெய்து இதையெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து பலர் இன்றைக்கி இந்த விஷயத்தை பற்றி திமுகவில் இருக்கிறவன், இந்த திமுகவில் இருக்கிறவன்னு போட்டு பாஜகவை சார்ந்த பலர் வந்து இதில் ஒரு சந்தோஷப்பட்டு போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அது அரசியல் ரீதியாக நீங்கள் பார்க்குற பார்வை. ஆனால் இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு ஆபத்து இருக்கிறது. அதனால இந்த வழக்கு என்பதை விசாரிப்பவர்கள் இந்த மாதிரி எல்லா வழிகளிலும் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் அப்படிங்கக்கூடியதை நான் ஒரு வேண்டுகோளாக நான் வந்து மத்திய புலனாய்வு, மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பல புலனாய்வு அமைப்புகள் இருக்குது, பல என்ஐஏ மாதிரி பல இது இருக்குது, அப்புறம் ட்ரக் கண்ட்ரோல் பீரோ மாதிரி இருக்குது. அவங்க எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன்.